மாயா சீனு சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வசுந்தராவுக்கு ஒரு மக இருக்கிறாங்க. அந்த மகளுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்க மனதளவில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா வசுந்தரோட மகளை காணாமல் போகிறாங்க. இதனால வந்து மாயா வந்து அவங்க பொண்ணை கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரிக்கு இருக்குது. இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வசுந்தராவை தான் காட்டுறாங்க. வசுந்தரா காரில் வந்துட்டு இருக்கவும் அப்போ அவங்க கூட புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. அப்போ வசுந்தராவுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வரவும் அந்த ஃபோனில் வந்து அவங்க சில விஷயங்களை ஏதோ சொல்கிற மாதிரிக்கு இருக்குது. அதை கேட்டதுமே வசுந்தரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க வசுந்தரா வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க புவனா, எனக்கு பர்சனலாக சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதனால வந்து என்னுடைய பர்சனல் விஷயத்துக்காக நான் போகிறேன். தயவு செய்து நீங்கள் ரெண்டு பேரும் வண்டியிலேருந்து கீழே இறங்குங்க, உங்களுக்கு வேற ஒரு காராக நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கும்போது உடனே புவனேஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வசுந்தரா அந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, என்னால் முடிஞ்சா நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை என்னுடைய சொந்த பிரச்சனையெல்லாம் நான் யாருக்கிட்டையும் நான் சொல்றது கிடையாது, அதனால என்ன தப்பாக எடுத்துக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் நீங்கள் ரெண்டு பேரும் காரை விட்டு இறங்குங்க அப்படிங்கும்போது உடனே புவனேஸ்வரியும் பசுபதியும் காரை விட்டு இறங்குறாங்க. அப்போ வசுந்தரா அங்கேருந்து கிளம்பி போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளுக்கு ஏதோ ஒரு சொந்த பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது அப்போ பசுபதி சொல்றாங்க, அது எதுக்குமா நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நம்மளுக்கு ரகுராம் குடும்பத்தை முடிக்கணும் அவ்வளவுதான், அதுக்கு இந்த வசுந்தராவை நம்ம பயன்படுத்திக்கிடணும், மற்றபடி வசுந்தராவுக்கு சொந்த பிரச்சனையில நம்ம எதுக்காக தலையிடணும் அப்படிங்கும்போது நீ அப்படி சொல்லாதன்னா அது கூட நம்மளுக்கு சில சமயங்களில் நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா அந்த வசுந்தராவெல்லாம் பெரிய அளவுல நம்ப முடியாது, அவ இந்த அளவுக்கு அவ போறான்னா நம்மளுக்கு கூட அவ ஆப்பு வைப்பா. அப்படி இருக்கும்போது அவ சொந்த பிரச்சனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவ நம்மளுக்கு ஏதாவது செக்கு வச்சான்னா அதை வச்சு நம்ம அவளுக்கு வந்து ஆப்பு வச்சு விட்டுறணும், அதுக்கு தான் சொல்றீங்கும் போது ஆமா புவனா நீ சொல்றது கூட கரெக்டு தான், சரி நான் என்னன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு பசுபதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வசுந்தரா வந்து அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க. வந்ததுமே அவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, உங்க பொண்ணு கல்கியை பத்தி தான் அப்படின்னு சொல்லும் போது கல்கிக்கு என்னாச்சுது, அவளுக்கு தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆனாலும் அவள் ரொம்பவே அடம்பிடிச்சிட்டு இருக்கிறா, அவள் போக போக அவளுடைய போக்கு ரொம்ப சரியில்லாமல் இருந்துட்டு இருக்குது, அதனால தான் நீங்கள் போய் அவட்ட கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வசுந்தராவும் வந்து அவங்க பொண்ணு கல்கியை தான் பார்க்குறாங்க. அந்த கல்கி பார்த்தோம்னா அவங்க மனதளவில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால அவங்க கத்திக்கிட்டு இருக்கவும் யாருக்கிட்டையும் பேசாமல் இந்த மாதிரிலாம் இருக்கவும் அப்போ வசுந்தரா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட போகவும் உடனே வசுந்தரா பார்த்ததுமே அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வசுந்தரா சொல்கிறாங்க, நான் பிஸ்னஸில் நான் எவ்வளவோ கொடி கட்டி நான் பறக்கிறேன், என்கிட்ட இல்லாத பணமே கிடையாது, ஆனால் என் வாழ்க்கையில் நடந்த துயரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்ணும் அவளும் வந்து இந்த அளவுக்கு மனசளவில் அவள் பாதிக்கப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கல்கியை பார்த்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க டாக்டர் அவங்க வரவும் உடனே வந்து வசுந்தரா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு எத்தனை கோடினாலும் பணம் கொடுக்குறேன், ஆனால் என் பொண்ணை பழைய மாதிரி நீங்கள் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கும்போது, இல்லை மேடம் நாங்களும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தான் ரொம்பவே அடம்பிடிக்கிறாங்க, எங்களால் கூட அவங்கள சமாதானப்படுத்த முடியல, நாங்களும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனாலும் வந்து அவங்க வசுந்தரா வந்து கல்கியை பார்த்து அவங்க அழுதுகிட்டு இருக்கவும், நான் வந்து பிஸ்னஸ்ல நான் எவ்வளோ கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறேன், ஆனால் என் பொண்ணை என்னால் வந்து பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா வந்து அவங்க நினச்சி ரொம்பவே வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து கோயிலுக்கு வர மாதிரி தெரியுது. அப்போ கோயிலுக்கு வரும்போது அப்போ நடு ரோட்டில் பார்த்தோம்னா ஒரு பொண்ணுக்கிட்ட நாலஞ்சு பேர் கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து அங்கே வந்துட்டு அந்த பொண்ணை அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுமே வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்குது அவங்களுக்கு வந்து தெரியுது. உடனே வந்து டாக்டர் வரவழைச்சி அவங்க வந்து என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பொண்ணு மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போகவும் இப்போ ரகுராம் ஜானகி எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன மையம் அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல பெரியமா, இந்த மாதிரிக்கு நான் கோயிலுக்கு போகும்போது இந்த பொண்ணுக்கிட்ட நாலஞ்சு பேர் கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பொண்ணு மனசளவில் பாதிக்கப்பட்டிருந்தா, அதனால தான் நம்ம வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அடுத்ததாக பார்த்தோம்னா ரகுராம் வந்து சொல்றாங்க, சரி இந்த பொண்ணு யாரு என்னன்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்கிட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு நம்ம வீட்டிலேயே பாதுகாப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஜானகி மாயா தனான்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட எல்லாருமே வந்து ரொம்ப அன்பா நடந்துகிட்டு இருக்கவும் ஃபர்ஸ்ட் வந்து இவங்களெல்லாம் பார்த்ததுமே அவங்க வந்து அப்படியே பயந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே மாயா வந்து அவங்க ஜானகிட்ட சொல்றாங்க, பெரியம்மா இவ ஏதோ மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறா, அதனாலதான் நம்மளெல்லாம் பார்த்ததுமே அவ இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறா, ஆனா போக போக அவ சரியாயிருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாயா ஜானகி தானா எல்லாருமே அவங்ககிட்ட அன்பா இருக்கவும் அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவ அவங்க வந்து பார்த்தோம்னா குணமாயிட்டே இருக்கிறாங்க. ஜானகி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடவும் அப்போ மாயா வந்து அவங்கள தன்னுடைய தங்கச்சி மாதிரிக்கே அவங்க வந்து நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட அன்பா இருக்கவும் இப்படி எல்லாருமே வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப அன்பு செலுத்துறதை பார்த்துட்டு கல்கியும் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவளை பார்த்தாக்கி ஏதோ வந்து அடுத்த வீட்டு பொண்ணு மாதிரிக்கே தெரியல, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரிக்கு தான் நம்மளுக்கு தோணுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ, ஆனா இவங்க சொந்தக்காரங்க இவங்க அம்மா அப்பாலாம் எங்க இருக்காங்கன்னு தெரியலையே, எப்படியாவது கண்டுபிடிச்சி நம்ம சீக்கிரமாவே வந்து இந்த பொண்ணை அவங்ககிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே மாயாவும் ஆமா பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா பொண்ணு காணாம போன விஷயத்த வந்து வசுந்தரா கிட்ட தெரியப்படுத்துறாங்க ஹாஸ்பிட்டல்ல. இதை கெட்டதுமே வசுந்தரா அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. என் பொண்ணை வந்து ஜாக்கிரதையா கூட உங்களால பார்க்க முடியாதா, நீங்களா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வசுந்தரா வந்து பயங்கரமா கண்ணாப்பின்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்த உறவுங்கிறது என் பொண்ணு மட்டும்தான், அந்த பொண்ணு இன்னைக்கு நான் வந்து எங்க போனாலும் தெரியல, என்னை வந்து தவிக்க விட்டுட்டு போயிட்டால, நான் இவ்வளவு கொண்டா சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், ஆனா எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு உறவு என் பொண்ணு மட்டும்தானே, அவ இப்ப எங்க இருக்கிறாளோ அதுவும் நல்ல மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, அவ திரும்பி வந்துருவா, அவளே வந்து மனசளவுல இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறா, அவளை இப்படி ஜாக்கிரதையா நீங்க பாதுகாப்பு இல்லாம நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, இப்ப நான் என் பொண்ணை நான் எங்க போய் தேடுவேன்னு தெரியல அப்படிங்கும்போது உடனே ஹாஸ்பிட்டல் வந்து சொல்றாங்க, மேடம் உங்களுக்கு இருக்கிற பவருக்கு நீங்க கண்டிப்பா உங்க பொண்ணை சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடலாம், அதனால உங்க பொண்ணு காணாம போயிட்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு நீங்க ஒரு தகவலை சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து வசுந்தராக்கும் ஒரு வழி இல்லாம என்ன பண்றதுக்கு தெரியல, என் பொண்ணை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சே தீரணும், அவ தப்பானவங்க கையில மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வசுந்தரா வந்து ப பயந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா வசுந்தரா வந்து தன்னுடைய பொண்ணு காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு விளம்பரம் கொடுக்கவும் அப்போ இதை வந்து தனா வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க மாயா கிட்ட ஓடோடி வராங்க. உடனே மாயாவும் என்னாச்சு தானா அப்படிங்கும்போது மாயா அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதில் பார்த்தோம்னா அவங்க அந்த கல்கியோட ஃபோட்டோவை தான் போட்டிருக்கிறாங்க. வசுந்தரா என்னுடைய பொண்ணு காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு.